வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கல்வி தொலைக்காட்சி மூலியமா மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது குழந்தைகளா. கண்டிப்பா உங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன குழந்தைகளா, நம்ம பாடப்பகுதிக்குள்ள போலாமா? சரி, எல்லாரும் எழுந்திருச்சு நில்லுங்க பார்க்கலாம். நின்னுட்டீங்களா? சரி, கையை இப்படி வச்சுக்கோங்க, இன்னொரு கையை இப்படி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம எங்க போறோம்? பாட்டு பாடலாமா? குக்கு குக்கு ரயில் வண்டி, குப் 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 ரயில் வண்டி, குக்கு குக்கு ரயில் வண்டி, குப் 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 ரயில் வண்டி. பச்சை நிறத்தை பார்த்தவுடன் பாய்ந்து செல்லும் ரயில் வண்டி, சிகப்பு விளக்கை கண்டவுடன் உடனே நிற்கும் ரயில் வண்டி, சிவப்பு விளக்கை கண்டவுடன் உடனே நிற்கும் ரயில் வண்டி. எந்த ஊரும் சென்றிடலாம், ஏறி நாமும் மகிழ்ந்திடலாம். எந்த ஊரும் சென்றிடலாம், ஏறி நாமும் மகிழ்ந்திடலாம். குக்கு குக்கு ரயில் வண்டி, குப் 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 ரயில் வண்டி, குக்கு குக்கு ரயில் வண்டி, குப் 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 ரயில் வண்டி, குக்கு குக்கு ரயில் வண்டி, குப் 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 ரயில் வண்டி. என்ன குழந்தைகளா, கண்டுபிடிச்சிட்டீங்களா? நம்ம இப்ப எங்க இருக்கோம்? ரயில்ல போயிட்டு இருக்கோம். ரயில்னு சொல்லக்கூடாது, தொடர் வண்டி. எதுல போயிட்டு இருக்கோம்? தொடர் வண்டியில போயிட்டு இருக்கோம். சரியா சொல்லிட்டீங்களே. சரி குழந்தைகளா, தொடர் வண்டி எங்க நிக்கும்? தொடர் வண்டி நிலையத்துல நிக்கும். எங்க நிக்கும் குழந்தைகளா? தொடர் வண்டி நிலையம். சரி குழந்தைகளா, தொடர் வண்டி நிலையம்னா உங்களுக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? எல்லாரும் தொடர் வண்டி நிலையம் போயிருக்கோம் இல்லைங்களா? தொடர் வண்டியிலையும் போயிருக்கோம், தொடர் வண்டி நிலையத்தையும் பார்த்திருக்கோம். சரி குழந்தைகளா, அந்த தொடர் வண்டி நிலையத்துல என்னென்னலாம் இருக்கும், இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் இருக்கு டீச்சர்னு சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? தண்டவாளம். ஆமா, முதல்ல பார்த்தோன்னே நம்மளுக்கு அந்த நீளமா இருக்கிற தண்டவாளம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும் இல்லையா குழந்தைகளா? அப்ப இந்த இரண்டு தண்டவாளமும் ஒன்னோட ஒண்ணு சேரவே சேராது, நீளமா போய்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த தண்டவாளம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அடுத்தது என்ன ஞாபகம் வரும்? அங்க இருக்கிற ஒளிப்பெருக்கி. அந்த ஒளிப்பெருக்கியில என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எப்ப பாரு?
பயணிகள் கவனத்திற்கு, வண்டி எண் 1 2 6 5 3 4 சென்னையிலிருந்து கும்பகோணம் வரை செல்லும் விரைவு பேருந்து இரண்டாவது நடைமேடைக்கு இன்னும் சற்று நேரத்தில் கிளம்ப உள்ளது. பயணிகள் கவனத்திற்கு அப்படிதானே சொல்லுவாங்க. ஆமா, அந்த ஒலிபெருக்கியில எப்ப பாரு எந்தெந்த விரைவு வண்டி எந்தெந்த நடைபாதையில உள்ளது அப்படின்னு நம்மளுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்ல குழந்தைகளா, அங்க தகவல் பலகை வச்சிருப்பாங்க. தகவல் பலகையில என்ன இருக்கும்? சிகப்பு கலர்லயும் நீல கலர்லயும் எழுத்துக்கள் வந்துகிட்டே இருக்கும். எந்தெந்த விரைவு வண்டி எங்கெங்க போகுது, எப்படி போகுது, எங்க இருந்து கிளம்ப போகுது அப்படின்னு நம்ம அந்த தகவல் பலகையை பயன்படுத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா குழந்தைங்களா? அப்ப அந்த ஒளிபெருக்கியும் தகவல் பலகையும் நம்ம கண்ணை கண்டிப்பா கவரும். அடுத்தது வேற என்ன பார்த்திருப்பீங்க தொடர்வண்டி நிலையத்துல? நிறைய நடைமேடைகள் இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு நடைமேடைக்கும் ஒவ்வொரு எண்களை குறிப்பிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? நடைமேடை 1, 2, 3, 4ன்னு ஒரு பெரிய இரும்புல அந்த எண்களை குறிச்சு வச்சிருப்பாங்க. அப்படிதானே குழந்தைகளா? அப்ப அந்த எண்களை வச்சு நம்மளுடைய தொடர்வண்டி எந்த எண்ல நிற்கும் அப்படின்றத வச்சு நம்ம போய் தொடர்வண்டியில பயணம் செய்வோம். நடைமேடையை தொடர்ந்து அங்க ஒருத்தர் நின்னுட்டு இருப்பார். வெள்ளை கலர் சட்டை, வெள்ளை கலர் பேண்ட், வெள்ளை கலர் தொப்பி போட்டுட்டு நின்னுட்டு இருப்பார். பார்த்திருப்பீங்கல்ல? அவர் கையில 2 கொடி வேற பிடிச்சிருப்பாரு. அவருக்கு பேர் என்ன தெரியுமா? ரயில் நிலைய பாதுகாப்பாளர். அவரோட பெயர் ரயில் நிலைய பாதுகாப்பாளர். சரியா குழந்தைகளா? அவரோட பணி என்ன தெரியுமா? எங்க தொடர் வண்டி வந்து நின்னாலும் அவர் முதல்ல வந்து நின்னுடுவார். அவர் கையில 2 கொடிகள் வச்சிருப்பாருன்னு சொன்னேன் இல்லையா? ஒன்று பச்சை வண்ணத்துல இருக்கும், இன்னொன்று சிவப்பு வண்ணத்துல இருக்கும். ரயில் வந்து நிற்கும் பொழுது என்ன பண்ணுவாரு? தன்னுடைய சிகப்பு கொடிய காமிப்பாரு. சிகப்பு கொடியை காமிச்ச உடனே அவ்வளோ பெரிய தொடர் வண்டி அந்த கொடியை பார்த்த உடனே நின்னுடும். அப்ப என்ன பண்ணுவாங்க பயணிகள்? ஏறுறது இறங்குறது, அவங்களோட இடம் வந்துருச்சுன்னா பயணிகள் ஏறுவாங்க, பயணிகள் இறங்குவாங்க இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது பயணிகள் எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு உடனே என்ன பண்ணுவாரு இவரு? தன்னுடைய பச்சை கொடிய காமிப்பார். பச்சை கொடியை காமிச்ச உடனே அவ்வளோ பெரிய தொடர் வண்டி பாம்னு சத்தம் போட்டுக்கிட்டே அந்த இடத்துல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா? அந்த ஒலிபெருக்கியோட சத்தம் மிக நீண்ட தூரத்திற்கும் கேட்கும். ஏன்னா தொடர் வண்டி வேகமா செல்லக்கூடியது இல்லைங்களா? அதனால அதோடைய சத்தம் தூரம் வரக்கூடியவங்களுக்கும் ஒலிப்பானா இருந்தா அதை தூர போங்க, நான் வரேன், தள்ளி போங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒலிப்பானுடைய சத்தம் இருக்கும். சரியா குழந்தைகளா? சரி, வேற என்ன நல்லா பார்ப்போம்.
வாசனையா வடை வாசனை வரும், இட்லி பூரி வாசனை வரும். ஆமா தானே? அங்க இருக்கக்கூடிய சரக்கரை தொழிலாளர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? டீ காஃபி டீ காஃபின்னு வித்துக்கிட்டு வருவாங்க. பாத்திருக்கீங்களா? ஏன்னா ரயிலை விட்டு கீழே இறங்க முடியாது அவங்களால, பயணிகளால கீழே இறங்க முடியாது. அதனால அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக இந்த தொழிலாளர்கள்லாம் என்ன பண்றாங்க, குடிப்போம் இல்லையா, அந்த டீ காஃபி எல்லாம் வித்துட்டு வருவாங்க. அதே மாதிரி சூடா இட்லி வடை பூரி பொங்கல் வித்துட்டு வருவாங்கல்ல, அதையும் உங்க அம்மா அப்பா உங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல. ஆமா, அந்த மாதிரி பசியோட இருக்கிறவங்களுக்கு தேவையான உணவுகளையும் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி வாட்டர் வாட்டர்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல, தண்ணீரும் அங்க கிடைக்கும். இந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து நம்மளுக்கு தேவையான உணவு பொருட்கள் எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சரியா? அது நம்மளுடைய முக்கியமான விஷயம். அடுத்ததா வேற என்ன பார்ப்போம் அங்க? நம்ம குட்டி குழந்தைங்க இல்லையா, நீங்க வேற என்ன ரசிச்சு பாப்பீங்க அங்க? அங்க இருக்கக்கூடிய நாற்காலி. ஆமா தானே? தொடர் வண்டி வர்றதுக்குள்ள சின்ன சிறுவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த நாற்காலி மேல ஏறுறது, குதிக்கிறது, ஓடுறது, ஒடியாடுறது. நம்ம என்ன பண்ணுவோம், அது ஒரு விளையாட்டு இடமாவே மாத்திடுவோம் அந்த ரயில் நிலையத்தை. சரி குழந்தைகள், அப்புறம் வேற என்ன பாப்பீங்க அங்க? குடிநீரும் வச்சிருப்பாங்க. நம்மளுக்கு தேவையான குடிநீரும் அங்க இருக்கும். சரியா குழந்தைகளா? அங்க சின்ன சின்ன கடைகளும் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? பலூன் கடை, அதுக்கப்புறம் நிறைய புத்தகங்கள் விற்பாங்க. அப்ப ஏன்னா போறவங்க வரவங்க படிக்கிறதுக்காக பயன்படுற மாதிரி புத்தகங்கள், அந்த மாதிரி கடைகளும் அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. சரி குழந்தைகளா, வாங்க உங்க புத்தகத்தை பாருங்க. பாத்தீங்களா என்ன கொடுத்திருக்காங்க அங்க? அங்க இருக்கிறது ஒரு தொடர்வண்டி நிலையம். இப்ப நான் சொன்ன அனைத்தும் அந்த படத்துல இருக்கா பாருங்க. நான் சொன்ன எல்லாமே இருக்கு இல்ல குழந்தைகளா? நம்ம ரயில்ல போகணும்னா என்ன வாங்கணும்? முதல்ல பயணச்சீட்டு வாங்கணும், அதுதானே முக்கியமானது. அப்ப அந்த பயணச்சீட்டு கொடுக்கறதுக்கு அதுக்குன்னு ஒரு தனி அறை இருக்கும். அந்த அறையில போய் தான் நம்ம வந்து பயணச்சீட்டுகளை வாங்கிட்டு வருவோம். சின்ன பசங்க நீங்க, உங்களை நிப்பாட்டிட்டு அம்மா அப்பா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, போய் பயணச்சீட்டு வாங்கிட்டு வருவாங்க. பாத்திருக்கீங்களா? ஆமா, அந்த பயணச்சீட்டு கொடுக்கும் அறை தான் முதல்ல கொடுத்திருக்காங்க. பாருங்க, படத்தை பாருங்க, மேல இருந்து பாத்துட்டு வாங்க. முதல்ல என்ன இருக்கு பாருங்க, பயணச்சீட்டு கொடுக்கும் அறை. அங்க மக்கள் எப்படி நிக்கிறாங்கன்றத கவனிங்க, அது முக்கியமான விஷயம் குழந்தைகளா. அங்க எப்படி நிக்கிறாங்க பாருங்க, வரிசையா நிக்கிறாங்க. எப்படி நிக்கிறாங்க? வரிசையா நிக்கிறாங்க இல்ல குழந்தைகளா? நீங்க உங்களுடைய வகுப்பறையில எந்த வேலை செஞ்சாலும் எப்படி போய் எடுக்கிறீங்க? வரிசையா நின்னு எடுக்கிறீங்க இல்லையா? அது யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? உங்க ஆசிரியர்கள் தானே. உங்க ஆசிரியர்கள் தானே என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? எங்க போனாலும் வரிசை முறையில போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லையா? அந்த வரிசை முறை கடைசி வரைக்கும் எது வரைக்கும் வருது பாருங்க. பொது இடத்துல கூட அந்த வரிசை முறையை பின்பற்றினா என்ன ஆகாது, எந்த விதமான சண்டைகளும் வரவே வராது. சரியா குழந்தைகளா? அது மட்டும் இல்ல, வரிசையா நிக்கிறாங்க, ஆண்கள் தனியா பெண்கள் தனியான வரிசையா நிக்கிறாங்க. கவனிங்க.
அதையும் உற்று கவனிங்க. அப்ப ஆண்களுக்குன்னு ஒரு வரிசை இருக்கு, பெண்களுக்கும் ஒரு வரிசை இருக்கு. வரிசையா நின்னு அவங்களுடைய பயணச்சீட்டை வாங்கிட்டு போறாங்க. சரியா குழந்தைகளா? அடுத்தது பாருங்க, அடுத்தது வேற என்ன இருக்கு அந்த படத்துல? மாற்றுத்திறனாளிகள் ஒருத்தர் என்ன பண்றாரு, தன்னுடைய வாகனத்துல அவர் அம்மாவை கூட்டிட்டு போறாரு இல்லைங்களா? அதை தொடர்ந்து வேற என்ன இருக்கு? அங்க ஒரு அழைப்பு மணி டிங் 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 மணி அடிப்பாங்கல்ல ரயில் நிலையத்துல, அந்த ஒரு சத்தம் கேட்கும். அங்க மேல மாட்டி வச்சிருக்காங்க பாருங்க அந்த இரும்பு கம்பி. அந்த இரும்பு கம்பியில ரயில் வருது அப்படின்றதுக்கான அறிகுறி நம்மளுக்கு எப்படி தெரியும்? அந்த மணி அடிக்கும் போது ரயில் வருது, தொடர் வண்டி வரப்போகுது, நம்ம நம்மளுடைய பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு ரெடியா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? அங்க மணியும் மாட்டி வச்சிருக்காங்க இல்லைங்களா? ஆமா. அடுத்தது அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க பாருங்க. அவங்க பேர் தான் என்ன சொன்ன, ரயில் நிலைய பாதுகாப்பாளர். அந்த ரயில் நிலைய பாதுகாப்பாளர்களோட வேலை என்ன? வண்டிய பத்திரமா கொடி அசைச்சு கிளப்பி வைக்க வேண்டிய வேலை அவங்களுடைய வேலை, அப்படிதானே? சரி, அடுத்தது வேற என்ன இருக்கு பாருங்க குழந்தைகளா. அங்க சின்ன சிறு பசங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய குழாயை திறந்து தண்ணி பிடிச்சு குடிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப தண்ணீரை என்ன பண்ணக்கூடாது, நம்ம தண்ணீரை வீணாக்கவே கூடாது, அளவா பயன்படுத்தணும். சரியா குழந்தைகளா? அதுக்கப்புறம் குழந்தைங்க கையில என்ன இருக்கு? வண்ண வண்ண பலூன்கள் இருக்கு பாருங்க. அப்ப அங்க ஒரு பலூன் விற்கிறவர் இருக்கிறாரு. அங்க குழந்தைகளுக்கு தேவையான பலூன்கள் எல்லாம் அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறாங்க. தொடர்ந்து வேற என்ன இருக்கு? அங்க ஒரு தொடர் வண்டி வந்து நிக்குது இல்லையா? அந்த தொடர் வண்டியில என்ன பண்றாங்க, மக்கள் ஏறவும் இறங்கவும் செய்கிறார்கள். அப்ப ஏறி இறங்கி தன்னுடைய வீடு வந்துருச்சுன்னா அந்த நடைபாதையில இறங்கி அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க இல்லைங்களா? அடுத்த தொடர்ச்சியா வேற என்ன இருக்கு? முன்னாடியே ஒரு பையன் கையில என்ன வச்சிருக்கான்? ஒரு சிறுவன் நிக்கிறான் இல்லைங்களா? அந்த சிறுவன் கையில என்ன இருக்கு? காற்றாடி. காற்றாடி வச்சிருக்கானா சிறுவன்? ஆமா, அந்த சிறுவன் கையில என்ன இருக்கு? சிறுவன் கையில் காற்றாடி. அடுத்த பக்கத்துல இருக்கக்கூடிய படத்தை கவனிங்க குழந்தைகளா. அங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க? சிறிய பிள்ளைகள் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு ஐஸ்கிரீம் வண்டி கூட இருக்கு இல்லையா? அந்த ஐஸ்கிரீம் வண்டியில என்ன பண்றாங்க குழந்தைங்க? ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிடுறாங்க. ஐஸ்கிரீம்னு ஆங்கில வார்த்தை இல்லையா? அது தமிழ்ல என்னன்னு சொல்லுவோம்? பனிக்கூழ். ஐஸ்கிரீம்னா என்னன்னு சொல்லணும் தமிழ்ல? பனிக்கூழ் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? நானா நம்ம பயன்படுத்தவே மாட்டேங்கிறோம். ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டே இருக்கிறோம் இல்லையா குழந்தைகளா? இப்ப கத்துக்கிட்டீங்களா? ஐஸ்கிரீம் உடைய இணையான தமிழ் சொல் பனிக்கூழ். சரியா குழந்தைகளா? அங்க இருக்கிற குழந்தைங்க நிறைய பனிக்கூழ்களை வாங்கி தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட காமிச்சு சந்தோஷப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதை தொடர்ந்து வேற என்ன இருக்கு? அங்க ஒரு சிறுவனை வச்சிருக்கான் கையில. சிறுவன் கையில என்ன இருக்கு? பந்து. அப்ப என்ன சொல்லுவீங்க? சிறுவன் கையில் பந்து. அதை தொடர்ந்து வேற என்ன இருக்கு? அங்க ஒரு பாட்டி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்கல்ல, பாட்டி ஒரு கடையவே விரிச்சு வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. கடையை விரிச்சு வச்சுட்டு அதுல பசங்களுக்கு தேவையான வளையல், மணி, பொட்டு எல்லாம் வச்சிருக்காங்க. அங்க ஒரு சிறுமி வந்து வளையல் பொட்டு எல்லாம் பாட்டி கிட்ட இருந்து வந்து வாங்கிட்டு போறா. தெரியுதா உங்களுக்கு? ஆமா, சிறுமி தனக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போறா. சரி குழந்தைகளா, அடுத்து வேற என்ன இருக்கு பாருங்க. நான் சொன்னேன்ல, அங்க ஊழியர்கள் அவங்களுக்கு தேவையான உணவெல்லாம் கொடுக்குறாங்க. பாருங்க, டீ, கப், தேநீர் எல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த தொடர்வண்டி நிலையத்துக்குள்ள, தொடர்வண்டிக்குள்ள இருக்கக்கூடிய பயணிகளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமா தானே குழந்தைகளா? ஆமா. அடுத்தது அந்த கடைசியா பாருங்க, அங்க ஒருத்தர் 4 சக்கர வண்டி ஒண்ணு வச்சிருக்காரு. நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தொடர் வண்டி நிலையத்துல நிறைய அந்த 4 சக்கர வண்டி இருக்கும். அதுல கட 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 கடன்னு ஓட்டிட்டு போவாங்க. அது ஒரே சத்தமா இருக்கும் அந்த தொடர் வண்டி நிலையத்துல. தட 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 தடன்னு போகும். அது மேல என்ன ஏத்திட்டு போவாங்க? நிறைய பெட்டிகள் வச்சிருப்பாங்க. அந்த பெட்டிகள் எல்லாம் நல்லா மூடி எல்லாத்தையும் சாக்கு போட்டு நல்லா கட்டி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப தொடர் வண்டினா பயணிகளுக்கு மட்டும்தானா? மனிதர்கள் மட்டும்தான் பயணிப்போமா அதுல? இல்ல குழந்தைகளா, பொருட்களையும் ஏத்திட்டு போறதுக்காக தொடர் வண்டிகள் பயன்படுது. சரியா? அந்த பொருட்களை ஏத்திட்டு போறதுக்கு என்னென்ன பொருட்களை ஏத்திட்டு போவாங்கன்னு தெரியுமா? ஒரு அரிசி, பருப்பு, அதாவது இது வந்து ஒரு மாநிலத்துல இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு எடுத்துட்டு வர்றது, ஒரு மாவட்டத்துல இருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு எடுத்துட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த தொடர் வண்டி மிகவும் பயனுள்ளதா இருக்கு. சரியா குழந்தைங்களா? அப்ப அதை தூக்கிட்டு போக முடியாதுன்றதுக்காக தான் இந்த 4 சக்கர வண்டி. அந்த 4 சக்கர வண்டியில அதை வச்சுட்டு தள்ளிட்டு போய் அவங்களுக்கு தேவையான இடத்துல அதை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. சரிங்களா குழந்தைங்களா? அப்ப இதுதானே தொடர்வண்டி நிலையம். அப்புறம் அங்க ஒரு அம்மா என்ன பண்றாங்க, ஒரு கூடை கூட எடுத்துட்டு வராங்க பாருங்க. அப்ப பெரிய மனிதர்கள்ல இருந்து சாமானிய மனிதர்கள் வரைக்கும் எல்லாருமே பயணிக்கக்கூடிய ஒரு எளிமையான வாகனம் எதுன்னு கேட்டோம்னா தொடர்வண்டி அப்படின்னு சொல்லலாம். ஒரு தொடர்வண்டியில எத்தனை பேர் கிட்ட போகலாம்? 500 நபர்கள் கிட்ட பயணிக்கக்கூடிய வண்டி அந்த தொடர்வண்டி. அப்ப எளிமையானவர்கள் கூட அந்த தொடர்வண்டியில ஏறி பயணிக்க முடியும். ஒரு வயதான முதியவர் கோலூன்றி நடக்கிறார் பாருங்க. அங்க வயதான முதியவர் கையில என்ன இருக்கு? அவரால நடக்க முடியல, அதனால கோலூன்றி நடந்து போறாரு. அந்த மாதிரி வயதானவர்கள்ல இருந்து சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் எல்லாருமே பயணிக்கக்கூடிய வண்டி நம்மளுடைய தொடர் வண்டி. என்ன குழந்தைகளா, தொடர் வண்டி நிலையம் பிடிச்சிருக்கா? நம்ம தொடர் வண்டிக்கு நிலையத்துக்குள்ளேயே போயிட்டு வந்த மாதிரி இருக்குதானே? எனக்கும் இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கும் இருக்கும். சரி குழந்தைகளா, நம்ம தொடர் வண்டி நிலையத்தை பார்த்துட்டோம் இல்லையா? இப்ப நம்ம சொற்றொடரை உருவாக்கலாம். இப்ப நம்ம வாய்மொழியா பேசியிருக்கோம். நீங்க என்ன பண்ணணும், இப்ப சொற்றொடரா எனக்கு அழகா சொல்லணும், வரிசையா சொல்லணும். சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல சிறுவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? விளையாடிட்டு இருந்தாங்க. அதை எப்படி சொல்லணும்? சிறுவர்கள் விளையாடுகிறார்கள். என்ன சொல்லணும்? சிறுவர்கள் விளையாடுகிறார்கள். அதை தொடர்ந்து அந்த சிறுவன் கையில என்ன இருந்துச்சுன்னு சொன்னேன்? காற்றாடி. அப்ப அதை வச்சு ஒரு வாக்கியம் சொல்லுங்க பார்க்கலாம். சிறுவன் கையில் காற்றாடி உள்ளது. என்ன மாதிரி சொல்லிட்டீங்களா நீங்களும்? குட். அந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தன்னுடைய பையன் இழுத்துட்டு வந்தாங்க இல்லையா? அப்ப அம்மா பையனை இழுத்து வருகிறார்கள். இழுத்து மட்டும் வந்துட்டு இருக்காங்க. அப்ப குழந்தைங்க என்ன பண்றாங்க? அந்த பையன் உதவி செய்யறாங்கல்ல அந்த அம்மாக்கு. அப்ப சிறுவர்கள் உதவி செய்கிறார்கள் அப்படின்னு முடிக்கலாமா? ஓகே. அடுத்து நிலைய காப்பாளர் என்ன பண்ணாரு? அங்க நின்னுட்டு இருந்தாரு இல்லையா? அவர் பேர் என்ன சொன்னேன்? நிலைய காப்பாளர். அவரோட பேர் என்ன? நிலைய காப்பாளர். சரியா குழந்தைகளா? அந்த நிலைய காப்பாளர் என்ன வச்சுட்டு இருந்தாரு? கொடியினை வைத்துள்ளார். அப்படி முழுமையா சொல்லுங்க. நிலைய காப்பாளர் கொடியினை வைத்துள்ளார். சொல்லுங்க, என் கூடவே சொல்லுங்க. நிலைய காப்பாளர் கொடியினை வைத்துள்ளார். சரியா குழந்தைகளா? அடுத்தது அந்த கண்ணாடி அறைக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாங்கம்மா? என்ன கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்? பயணச்சீட்டு. அதை சொற்றொடரா மாத்துங்க. கண்ணாடி அறைக்குள் பயணச்சீட்டு கொடுக்கிறார்கள். அப்ப அந்த கண்ணாடி அறைக்குள்ள உட்கார்ந்து என்ன கொடுக்குறாங்க? பயணச்சீட்டு. கண்ணாடி அறைக்குள் பயணச்சீட்டு கொடுக்கிறார்கள். மக்கள் எப்படி நிக்கிறாங்க? வரிசையா நிக்கிறாங்க. அப்ப சொல்லுங்க, மக்கள் பயணச்சீட்டை பெற வரிசையாக நிற்கின்றனர். மக்கள் பயணச்சீட்டை பெற வரிசையாக நிற்கின்றனர். சரியா குழந்தைகளா? யார் ரெண்டு பேர் அங்க இருக்கையில உட்கார்ந்து இருந்தாங்க? அம்மாவும் அப்பாவும் உட்கார்ந்து இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப அது ஒரு வாக்கியமா சொல்லுங்க. அம்மாவும் அப்பாவும் நாற்காலியில் அமர்ந்திருந்தனர். அடுத்த வரிசை. அதுக்கப்புறம் வேற என்ன இருந்தது? அங்க ஒரு 3 சக்கர வாகனம் இருந்தது இல்லையா? அத ஒருத்தர் நகர்த்திட்டு போனார் இல்லையா? அத ஒரு சொற்றொடரா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் 3 சக்கர வாகனத்தை நகர்த்துகிறார். இது போன்று சொற்றொடர்களை நீங்களும் என்ன பண்ணணும்? உருவாக்கணும் குழந்தைகளா. குழந்தைகளா, நம்ம சொற்றொடரை மிக அருமையா உருவாக்கிட்டோம் இல்லைங்களா? அதை தொடர்ந்து இப்ப நம்ம வினா கேட்கலாமா அப்படின்ற பாடப்பகுதியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? வினா கேட்கலாமான்ற பகுதிக்குள்ள போகலாமா? வினானா என்னப்பா? அதாவது நம்மளுக்கு ஏற்படும் ஒரு சந்தேகம், ஒரு பொருளை பத்தி நம்மளுக்கு தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு ஏற்படும் ஒரு ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக நமக்கு கேட்கப்படும் கேள்விகள் தான் வினாக்கள். அந்த வினாக்களை நம்ம எப்படியெல்லாம் கேட்கலாம் எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம வினாக்கள் கேட்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பாடப்பகுதியில பார்க்க போறோம். சரிங்களா குழந்தைகளா? அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன பாடல் பாட போறேன். அந்த பாடல் மூலியமா வினா எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க. வாங்க என் கூடவே சேர்ந்து பாடல் பாடலாம் வாங்க. வினா எழுத்துகள் வினா எழுத்துகள் ஐந்தாய் விளங்கிடும் வினா எழுத்துகள். அ ஏ ஏ ஓ யா ஐந்தும் வினா எழுத்துகள். வினா எழுத்துகள் வினா எழுத்துகள் ஐந்தாய் விளங்கிடும் வினா எழுத்துகள். வினவுகின்ற வகையில் கேள்வியாய் அமைந்து வினா பொருளை தருமே வினா எழுத்துகள். ஆ ஏ ஏ ஓ யா ஐந்தும் வினா எழுத்துகள். மனிதரா மரமா மலரா ஆ எனும் வினா எழுத்து. எவன் எது எவை. ஏ எனும் வினா எழுத்து. ஏவர் ஏது ஏவன். ஈ எனும் வினா எழுத்து. இலையோ பழமோ காயோ. ஊ எனும் வினா எழுத்து. யாவை யாவர் யாது. யா எனும் வினா எழுத்து. வினா எழுத்துக்கள் வினா எழுத்துகள் ஐந்தாய் விளங்கிடும் வினா எழுத்துகள். ஆ ஏ ஏ ஓ யா ஐந்தும் வினா எழுத்துகள். வினா எழுத்துகள் வினா எழுத்துகள் ஐந்தாய் விளங்கிடும் வினா எழுத்துகள். என்ன குழந்தைகளா, பாடலை கேட்டீங்களா? அப்ப வினா எழுத்துக்கள் என்பது இந்த ஐந்து எழுத்துக்களை கொண்டு நாம் கேட்கப்படும் கேள்விகள் தான். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐந்து எழுத்துக்களை வச்சுதான் நம்ம இப்ப கேள்விகள் கேட்க போறோம். சரியா குழந்தைகளா? கேள்விகள் கேட்கலாமா? இப்ப உங்களுடைய புத்தகத்துல பக்க எண் 30 எடுத்துக்கோங்க. பக்க எண் 30 எடுத்துட்டீங்களா? என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, அந்த படத்தை பாருங்க. ஒரு அழகான ஒரு நீரோடை இருக்கு இல்லையா? என்ன இருக்கு அங்க? ஒரு அழகான நீரோடை இருக்கு. இரண்டு பக்கங்களும் மரங்கள் கொடுத்திருக்காங்க. பெரிய பெரிய மலைகள் வேற இருக்கு அங்க. பெரிய பெரிய மலைகள் இருக்கு. அப்புறம் வேற என்னென்னலாம் இருக்கு அங்க? நிறைய காட்டு மிருகங்கள், விலங்குகள், பறவைகள்னு எல்லாமே அந்த படத்துல கொடுத்திருக்காங்க. ஆமா தானே குழந்தைகளா? பார்த்தா தெரியுதுல்ல? என்ன டீச்சர் திருப்பவும் சொற்றொடரா? சொற்றொடர் இல்லை. இவ்வளவு நேரம் நீங்க நான் கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்வீங்க, அப்படித்தானே செய்வீங்க. இப்ப நீங்க வித்தியாசமா நீங்க கேள்வி கேட்க போறீங்க. வினா கேட்கலாமா? சரியா குழந்தைகளா? இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்கணும், சரியா? சரி குழந்தைகளா, அப்ப கேள்வி கேட்கணும்னா நம்ம எப்படி கேட்போம்? எப்படி வந்ததுல எப்படி கேட்கணும் அப்படின்னு கேட்கணும் இல்லையா? எப்படி, எதுக்கு கேள்வி கேட்கணும்? எதற்கு, ஏன், எப்படி, எதற்காக, எத்தனை, இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க கேள்வி கேட்கணும். சரியா குழந்தைகளா? நான் சொன்னது புரிஞ்சுதா? ஏன், எதற்கு, எப்படி, எத்தனை, எதற்காக, இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க கேள்வி கேளுங்க பார்க்கலாம். முதலாவதா நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தரேன். அந்த எடுத்துக்காட்டை பயன்படுத்தி நீங்க கேள்விகள் கேட்கலாம். சரியா குழந்தைகளா? முதலாவதா பாருங்க, எத்தனை மரங்கள் உள்ளன? இப்ப நான் முதல் கேள்வி கேட்டிருக்கேன், எத்தனை. அங்க மரங்கள் 2 இருக்கு இல்லையா? உடனே 2ன்னு நீங்க பதில் தான் சொல்வீங்க. ஆனா இப்ப நீங்க என்னதான் கேட்கணும், என்ன கேள்விகள் தான் கேட்கணும். சரியா? எத்தனை மரங்கள் உள்ளன? அப்ப நான் கேள்வி கேட்டுட்டேன் இல்லையா? இப்ப நீங்க கேள்வி கேளுங்க. அடுத்தது வேற என்ன கேள்வி கேட்கலாம்? அங்க முயல்லாம் இருக்கு. அங்க முயல் என்ன செய்யுது பாருங்க. முயல் என்ன செய்கிறது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம்ல. முயல் என்ன செய்கிறது? முயல் என்ன பண்ணுதுங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறோம் இல்லையா? முயல் என்ன செய்கிறது? அடுத்தது நரி யாரை துரத்துகிறது? நரி யாரை துரத்துகிறது? யாரை? இதுவும் கேள்வி கேட்கும் வார்த்தையே. கொக்கு எங்கு பறக்கிறது? எங்கு? அப்ப அது ஒரு இடத்தை குறிக்குது இல்லையா? கொக்கு எங்கு பறக்கிறது? அடுத்த கேள்வி சொல்லுங்க, மரத்தில் எத்தனை பூக்கள் உள்ளன? மரத்தில் எத்தனை பூக்கள் உள்ளன? அடுத்து வேற என்ன கேள்வி கேட்கலாம்? வண்ணத்து பூச்சி இருக்கு பாருங்க, எத்தனை வண்ணத்து பூச்சிகள் உள்ளன அப்படி கேட்கலாம் இல்லையா? அங்க 1 2 3 4ன்னு 4 வண்ணத்து பூச்சிகள் இருக்கு இல்லையா? அப்ப எப்படி கேள்வி கேட்கறது? எத்தனை வண்ணத்து பூச்சிகள் உள்ளன? மான். அப்ப எத்தனை மான்கள் உள்ளன? அப்ப அந்த எத்தனை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும் வார்த்தையை வச்சுட்டே நம்ம இத்தனை கேள்விகள் கேட்டுட்டோம் இல்லையா? முயல் என்ன பண்ணுது பாருங்க. முயல் எப்படி ஓடியது அப்படி கேட்கலாம்ல. செய்யும் செயலை வச்சு நம்ம கேள்வி கேட்கலாம். அப்ப முயல் எப்படி ஓடியது? துள்ளி ஓடுது முயல். அப்ப முயல் எப்படி எப்படி ஓடியது? மான் என்ன செய்கிறது? நீரோடை எங்கு உள்ளது? இது போன்ற கேள்விகளை நீங்களும் என்ன பண்ணணும், கேட்கவும் பழகிக்கணும். அதே மாதிரி நீங்க அங்க சொற்றொடரா எழுதுன குழந்தைகளா, அங்க உங்களுக்கு புத்தக பயிற்சி கொடுத்திருக்காங்க பாருங்க கீழே. அவங்க ஒரு 3 கேள்விகள் அவங்களே உருவாக்கியிருக்காங்க. உங்களையும் வினாக்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. அதை நீங்க என்ன பண்ணணும், உருவாக்கி உங்களுடைய நோட்டு புத்தகத்துல அழகா கேள்விகளை உருவாக்கி எழுதி வச்சிருக்கணும். இப்ப நான் சொன்ன இத்தனை கேள்விகளும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும், அந்த கட்டத்துல பூர்த்தி செஞ்சு வைக்கணும். சரியா குழந்தைகளா? சரி குழந்தைகளா, கேள்விகள் எழுதி முடிச்சிட்டீங்களா?
புக்கெல்லாம் எடுத்து ஓரமா வச்சிருங்க. நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்? பறக்கும் யானை. என்னது அது பறக்கும் யானை? யானை கூட பறக்குமா? யானையை கூட நம்ம பறக்க வைக்கலாமா? வாங்க யானையை பறக்க வைக்கலாம். பறக்கும் யானை இப்ப நம்ம செய்ய போறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன தெரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் ரெடியா உங்களோட டேபிள் மேல எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா குழந்தைகளா? முதல்ல வண்ணத்தாள்களை எடுத்து வச்சுக்கணும். சரியா? வண்ணத்தாள் ஒன்று, ஊது பலூன் ஒண்ணு, எதுவும் ஒரு கலர், வண்ண கலர், எந்த கலர் உனக்கு பிடிக்குதோ அந்த கலர் பலூன் ஒண்ணு எடுத்து வச்சுக்கோ. அடுத்தது நெற்றியில் ஒட்டக்கூடிய பொட்டு, அந்த பொட்டு ஒன்று. அப்புறம் பசை, கம் இருக்கு இல்லையா, அந்த பசையை எடுத்து வச்சுக்கணும். அதை நறுக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையான கத்தரிக்கோல். இந்த 5 பொருட்கள் தான் இந்த பறக்கும் யானையை செய்வதற்கு தேவையான பொருட்கள். சரியா குழந்தைகளா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு வண்ணத்தாள் எடுத்துக்கிட்டீங்களா? எல்லா திங்ஸும் ரெடியா எடுத்து வச்சிருக்கீங்களா? வாங்க செய்யலாம். உங்களுக்கு பிடிச்ச வண்ணத்தாளை முதல்ல கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு இப்ப பறக்கும் யானையுடைய காதை நம்ம செய்ய போறோம் இல்லைங்களா? அப்ப பேப்பரை தாளை இரண்டா மடிச்சுக்கோங்க. தாளை இரண்டா மடிச்சுட்டு அதுல யானையின் காதை அழகா வரையுங்க பார்க்கலாம். அழகா பட்டாம்பூச்சி போன்றே தோகை, பட்டாம்பூச்சிக்கு தோகை இருக்கு இல்லையா, வண்ணத்து பூச்சிக்கு அதே மாதிரி தோகை போன்றே காதை வரைங்க. காதை வரைஞ்சு கத்திரிக்கோல் கொண்டு நறுக்குங்க. நறுக்கிட்டீங்களா? காது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தது உங்க பசையை எடுத்துக்கோங்க. இந்த வண்ணத்தாள் எடுத்தோம் இல்லையா, அந்த வண்ணத்தாள்ல பசைய தடவணும். பசைய தடவிட்டு அது மேல இந்த பலூனை எடுத்து ஒட்ட போறீங்க. பலூன் எடுத்து ஒட்டிட்டு இரண்டு பக்கங்களும் அந்த காதையும் சேர்த்து ஒட்டி விட்டுடுங்க. இப்போ ஓரளவு நம்மளுக்கு யானையோடைய உருவம் கிடைச்சிருக்கும் இல்லையா குழந்தைகளா? உங்களுக்கு யானையோட உருவம் கிடைச்சிருச்சு இல்லையா? அடுத்ததா கடைசியா அதுக்கு இரண்டு கண்கள் இருக்கும் இல்லையா, அந்த இரண்டு கண்களுக்கு நம்ம என்ன வைக்க போறோம்? அந்த பொட்டுகளை வைக்க போறோம். இரண்டு பொட்டுகளை எடுத்து அழகா கண்ணுல ஒட்டுங்க. கண் வந்துருச்சா? இப்ப அழகான பறக்கும் யானை தயார். இப்ப நீங்க என்ன செய்ய வேண்டியதுதான்? அந்த பலூனை ஊத வேண்டியதுதான். யானை அழகா பறந்து மேலே போகும். முயற்சி செஞ்சு பாருங்க, அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா முயற்சி செஞ்சு பார்க்கலாம். சரி குழந்தைகளா, கடைசியா ஒரு புத்தக பயிற்சி கொடுத்திருக்காங்க பாருங்க. யானைக்கு வழிகாட்டி உதவுங்கள். இந்த பக்கம் ஒரு அம்மா யானை நிக்குது, இந்த பக்கம் அதனுடைய குட்டி நிக்குது. பாவம் அம்மா கிட்ட சேர முடியாம தவியா தவிக்குது. அந்த யானைக்கு நம்ம வழி காட்டலாமா? இங்க சிக்கல் நிறைஞ்ச இந்த கட்டத்துக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்? அந்த அம்மா யானைய கொண்டு வந்து குட்டி யானை கிட்ட ஒப்படைக்கணும். சரியா? ஒப்படைச்சிருவீங்களா? வாங்க, உங்க பென்சில் எடுத்துட்டு கரெக்டா வரைங்க. வழி கண்டுபிடிங்க பார்க்கலாம். எங்கேயும் போய் முட்டிக்க கூடாது. சுவர்ல முட்டாம அழகா படம் வரையணும். வழி கண்டுபிடிச்சிட்டீங்களா? சீக்கிரம் அழகா வரைங்க. மேல இருந்து போறீங்க, எப்படி போறீங்கன்னு பாருங்க. கரெக்டா என்ன மாதிரியே வரைங்க. என்ன மாதிரியே வரைஞ்சு கரெக்டா அந்த குட்டி யானைய கொண்டு வந்து அவங்க அம்மா கிட்ட சேர்த்துருங்க குழந்தைகளா. சேர்த்துட்டீங்களா?
மிகவும் அருமை, அருமையா கண்டுபிடிச்சிருக்கீங்க. விரைவா கண்டுபிடிச்ச அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டுக்கள் குழந்தைகளா. மிக்க நன்றி. இந்த பாடப்பகுதியில நம்ம என்னெல்லாம் கத்துக்கிட்டோம்? வினாக்களை எழுப்ப கத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம ஒரு சொற்றொடரை எப்படி உருவாக்குறது, சொல்ல எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பாடப்பகுதியில கத்துட்டு இருக்கோம் குழந்தைகளா. இதே மாதிரி சொற்களை நீங்க என்ன பண்ணணும்? உருவாக்கி தெளிவா பேச கத்துக்கணும். பிழை இல்லாம எழுதவும் தெரியணும். அதே மாதிரி வினாக்கள் கேட்பது மிகவும் அவசியம். எதற்கு என்ன அப்படின்னு கேள்விகள் கேட்போம் மட்டும்தான் நம்மளுடைய அறிவு வளரும். அதனால வினா கேட்கவும் கத்துக்கணும். சரியா குழந்தைகளா? பறக்கும் யானைய ரெடி பண்ணுங்க. அடுத்த வகுப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.